மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது வள்ளி இன்னும் காணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப வீரா கிட்ட வந்து சவால் விட்றாங்க. நம்ம வள்ளி, நீ வந்து எங்கள் வீட்டுக்கு வரப்போறியா இல்லையா? சத்தியமாக வர முடியாது. உங்கள் ஆசையெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்டுகிட்டு இருக்க முடியாதுங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. உடனே வந்து நானும் வந்து வீம்பு பிடிச்சவதாம்மா, வீராக்கு இருக்கிற வீம்பு எனக்கு எவ்வளோ இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்கல, பார்க்க தானே போகிறேன்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம மாறன். அத்தை தேவையில்லாமல் நீ இப்படி கஷ்டப்படாத, நீ ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டுருக்க, ஆனால் அதுக்குன்னு இப்போ நீ கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. போய் உங்கள் அண்ணனோட மனசை வந்து மாற்று. வீரா மனசு மாறணும்னா ராமச்சந்திரன் கையில் மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரி மாறன் பேசுகிறாங்க. டேய், இங்கேருந்து நான் போயிட்டாலே உன்னை வீரா முன்னாடி வந்து தோக்க வச்சுட்டு தான் போனதுக்கு சமம். அதனால் கண்டிப்பாக வந்து நான் உன்னையும் தோக்க விட மாட்டேன், வீராவையும் தோக்க விட மாட்டேன். சரியா, நான் உங்கள் ரெண்டு பேரையும் வந்து ஜெயிக்க தாண்டா வைப்பேன். அது நீங்கள் வந்து சேர்ந்து வாழ்கிறத பொறுத்து தான் இருக்குது. ரெண்டு பேரையும் நான் இங்கேருந்து கையோடு கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். சரி ரைட்டு விடு, ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரும் மூஞ்சியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போனா வீரா வீட்டுக்குள்ளேயே வந்து நீ இருக்க வேண்டியதானே? உன்னை உள்ளே போனால் என்ன வரக்கூடாது நான் சொல்ல போகிறா? தயவு செஞ்சு உள்ளே போ அத்தை. இல்லைடா முடியாதுடா, வீராக்கு இருக்கிற கோவம் எனக்கு இருக்காதா அத்தை? இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதா அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி தானே வீராக்கும் கஷ்டமாக இருக்கும். கூடிய சீக்கிரம் அவளும் வருவா. ஆமாம், மழை பெஞ்சு நம்ம நனைய போகிறோம், கடைசியில் யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா பொறுத்து இருந்து பாருன்னொன்னே மழை வந்து ஜோன்னு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல சாரல் வந்து அடிக்குது. ஏன்னா ஓரளவு தான் வந்து நிற்கிறாங்க. இருப்பினும் வந்து அவங்களுக்கு நேரம் வந்து மழை பெய்யறதுனால மேலே வந்து பட்டுக்கிட்டு தான் இருக்குது. தொப்பனமாக வந்து நினச்சிடுறாங்க. அத்தை போ அத்தை, என் மனசுக்கே வந்து கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எங்கேயாவது கொடை எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் வீரா வந்து ஆட்டோவில் கொடை வச்சிருப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூப்பராக யோசிச்சு அப்படியே வந்து கொடை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே வந்து வள்ளிக்காக வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. மாறா எனக்கு இதெல்லாம் வேணாம் அத்தை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ நல்லபடியாக இருக்கணும். ராமச்சந்திரனுக்கு யார் சொல்கிறது, என்னோட அம்மானா அது நீ தானே அத்தை, உன்னை கஷ்டப்பட விடுவானா அப்படின்னு சொல்லி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க மாறன் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பிருந்தா வந்து ரெண்டு பேர் உள்ளே வாங்க, ஏன் மலையில் வந்து நனையணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா வீரா கூப்பிடாம நாங்கள் எப்படி வர முடியும்? வீரா வந்து எங்களை கூப்பிட்டானா கண்டிப்பாக அவள் எங்கள் வீட்டுக்கு வர சம்மதம் சொன்னால் மட்டும்தான் நாங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வருவோங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்லிடுறாங்க. வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை. பிருந்தாக்கு வீராக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. பாத்தியா மழை பெய்யுது, அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உன் மனசு கொஞ்சம் கூட இறங்காதா? அவங்க வீட்டுக்கு போ, நீ இங்கே எப்படி கோவமாக இருக்கியோ அதே மாதிரி கோவமாக அங்கேயும் இருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல உன்னை மாறன் வந்து யோசிக்கிறாங்க. என்னது இதே மாதிரி தான் கோவமா நம்ம வீட்லேயும் இருக்கணுமா? என்னது பிருந்தா எப்படி சொல்லிகிட்டு இருக்கா? ஏய் பிருந்தா சூப்பராக தான் பேசிகிட்டு இருக்கா. முதல்ல அவளை இந்த வீட்டிலேருந்து வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கிறதுக்காக தான் பிருந்தா அப்படி பேசிகிட்டு இருக்கா. இதில் இது வேற இருக்கா? ஆனால் இதுக்கு கூட வந்து அவள் சம்மந்தம் வந்து சொல்வாளா இல்லையான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க மாறன்லேருந்து எல்லாரும்.
அக்கா என்னக்கா நினச்சிக்கிட்டு இருக்க? அவங்க பாவங்க்கா, மாறன் மாமா வந்து தொப்பலமாக நினச்சிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு குடை தான் இருக்குது, தயவு செஞ்சு நீ போக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் போடி அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமி வந்து பேசுகிறாங்க வீராவோட அம்மா. ஏன்னா கண்மணி வந்து அந்த வீட்டில் இல்லை, அதனால் அவங்க மனசை வந்து கலைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வீராவோட மனசை வந்து கலைக்கணும், அவங்க வீட்டில் வந்து அமுச்சு வைக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நம்ம முத்துலட்சுமியும் சரி பிருந்தாவும் சரி. அப்பன்னு பார்த்து சரி நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் போகிறேன்னு சொல்லி கொடையை வந்து எடுக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் கொடையை எடுக்கிறது முக்கியம் இல்லை, நீ அவங்க வீட்டுக்கு போகணும், சரிம்மா அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அக்கா வந்து சம்மதிச்சிட்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம பிருந்தாலேருந்து எல்லாரும். பாத்தியா நிச்சயம் வந்து வீராலாம் வரமாட்டா, வீரானா யாருன்னு நினச்ச, என்னையே வந்து பிடிக்காதுன்ட்டா, உன்னை வந்து பிடிக்கும்னு சொல்லுவாளா அப்படின்னு சொல்லி அவங்க அத்தைக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏய் வீரா உன்னை எப்படி பார்த்துக்கிறாளோன்னு தெரில, என் மேலே அவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருப்பா, இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே வீரா இங்கே வரலனா நான் தோத்துட்டேன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த முடிவை நீ எடுப்பேன்னு தெரிஞ்சுதான் நான் அப்பயே உன்னை போக சொன்னேங்கிற மாதிரி மாறன் வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் கொடையோட மாதம் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல வீரா. பாத்தியா உங்கள் 2 பேரும் வந்து வாழ்க்கை எப்படி இருக்குன்னு, நான் சென்டரில் இருக்கேன், 2 பேரும் மலையில் வந்து நினைகிறீங்க, எனக்கு பக்கத்தில் தான் கொடை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் 2 பேரோட அன்பை நான் என்றைக்கும் வந்து மிஸ் பண்ண தயாராக இல்லை. உங்கள் 2 பேரோட அன்பை வந்து என் மேலே காட்டுறீங்க, ஆனால் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்லா சேர்ந்து வாழ்ந்தால் மட்டும்தான் நான் ஜெயிச்சதுக்கான அர்த்தம். வீரா என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி உடனே வந்து சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதே மாதிரி நீங்கள் 2 பேரும் ஒத்துமையாக இருக்கணும், சண்டை சச்சரவு வரவே கூடாது, நிம்மதியாக வந்து இருங்க, அதாம்மா இந்த வள்ளியோட ஆசைங்கிற மாதிரி வள்ளி வந்து டோட்டலாக வீராவோட மனசையே மாற்றிட்டாங்க. கையோட ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இதை கண்மணி பார்த்தா எப்படி இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம்.